வணக்கம்.
வணக்கம்.
திமுக அரசு அமைஞ்சு இப்போ மூணு வருஷத்தை சக்சஸ்ஃபுல்லாக நிறைவு பண்ணியிருக்காங்க. நாலாவது ஆண்டில் அடி எடுத்து வச்சிருக்காங்க. இப்போ அந்த நாலாவது ஆண்டை அவர் எப்படி தொடங்கியிருக்காருன்னா, இது வந்து சொல்லாட்சி இல்லை, செயலாட்சி. நாங்கள் எப்பவுமே சொல்றதை விட செய்யறது தான் அதிகம் அப்படிங்கிற மாதிரி நாலாவது ஆண்டு தொடக்க விழாவை அவர் ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் வழக்கமாக என்னன்னா, ஒவ்வொரு ஆண்டும் தொடங்கும் போது ஒரு பெரிய விழாவாக கொண்டாடுவாங்க, கொஞ்சம் விளம்பரப்படுத்துவாங்க.
நடத்துவாங்க வழக்கமா. ஆமா,
ஆனால் இப்போ தேர்தல் நடத்தை விதிகள் அமுல்ல இருக்கிறதுனால எதுவுமே வெளிக்காட்டிக்கலை. அன்னைக்கு வந்து நாலாம் ஆண்டு தொடக்க விழானால கலைஞர் நினைவிடத்துக்கு மட்டும் stalin மற்றும் சில முக்கியமான அமைச்சர்கள் தான் போனாங்க. எல்லாரும் கூட நிறைய பேர் போகலை, அதில் சீனியர்கள் கூட போகலை.
போகல போகல போகல. சில ரெண்டு மூணு பேர் போகல.
ஆமாம், போகலை.
ஆமா,
போயிட்டு சென்னையில் உள்ளவங்க மட்டும் போயிட்டு அஞ்சலி செலுத்திட்டு வந்திருக்காங்க. இதுக்கு இடையில கொடைக்கானல்ல தேர்தல் முடிஞ்ச உடனே ஓய்வு எடுத்துட்டு வந்தார் இல்லையா, வந்து அவர் வந்து சில முக்கியமான சீனியர் அமைச்சர்கள் மற்றும் அவர் சார்ந்த சில அதிகாரிகள் மற்றும் சில நிபுணர்கள்ட்டெல்லாம் அவர் கேட்டு ஆலோசனை பண்ணியிருக்காரு.
அதிகாரிகள்ட்டலாம்.
தேர்தல் முடிவு எப்படி இருக்கும், நம்ம வந்து அடுத்த ரெண்டு வருஷத்துல இன்னொரு சட்டசபை தேர்தலை சந்திச்சு ஆகணும்.
ஆமா ஆமா ஆமா,
அதாவது திமுக மேல பர்டிகுலரா என்ன சொல்றாங்கன்னா, தொடர்ந்து ரெண்டு வருஷம் அவங்க ஆட்சி அமைக்க முடியாது, ஒரு தடவை வந்தா அடுத்த தடவை அதிமுக தான் பிடிக்குங்கிற மாதிரி இருக்குது.
கரெக்டு.
அதை நம்ம தகர்த்தெறிஞ்சு அடுத்த ஆட்சியும் நம்ம ஆட்சி அமைச்சு ஆகணும், இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆலோசனை கேட்டிருக்காரு.
கண்டிப்பா பேசியிருப்பாரு, கண்டிப்பா பேசியிருக்காரு, உண்மைதான்.
அவருங்க வந்து சில அதிரடியான சில திட்டங்களை சொல்லியிருக்காங்க. இவருக்கு முதல்ல கொஞ்சம் ஏற்றுக்கொள்ளதுக்கு அதிர்ச்சியாக தான் இருந்திருக்கு. அதனால வேற வழியே இல்லை அப்படிங்கிற மாதிரி அதை ஒத்துக்கிட்டாராம். என்னன்னா, நம்ம போன இது இதில் பேசியிருக்கும் போது துணை முதல்வர் மட்டும்தான் பதவி ஏற்பாரு அடுத்த அப்படின்ட்டு பேசிக்கிட்டோம்.
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா அப்படி இல்லையா, சில சீனியர்களை கூட கலட்டி விடுறதுக்கு திட்டம் இருக்குதான்.
இல்ல, அது திமுகல கிட்டத்தட்ட ஒரு இப்போ இருக்கிற ஒரு ஒரு முக்கியமான சூழ்நிலை என்னன்னா, நம்ம அதை பார்த்தே ஆகணும்.
ம்
எப்படி பார்க்கணும்னா, திருப்பி பிஜேபி வந்ததுன்னா திமுகவுக்கு ஒரு பெரிய ஒரு நெரு கடுமையான நெருக்கடி இருக்கும்.
ம் ம்
அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா நீங்க ஆல் ஓவர் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பிஜேபியை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணது வேற யாரும் கிடையாது, திமுகவில் முதல்வரும் முதல்வர் மகன் உதயநிதியும் தான் அதை வந்து கடுமையாக அவங்க வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
திமுக மட்டும்தான். அதுல பர்டிகுலரா முதல்வர் தான். மக ஆமா ஆமா. ம்
ஸோ அதில் பிஜேபிலேயே அந்த விமர்சனத்தை வந்து அவங்க என்ன சொல்றாங்க, வரட்டும் ஜூன் நாலுக்கு அப்புறம் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ அவங்களுடைய ஒரு பேச்சு, ஒரு எண்ணமும் கூட பிஜேபி அப்படிதான் இருக்கு.
ம் ம் இருக்கு இருக்கு.
ரெண்டாவது, நீங்க சொன்ன மாதிரி இப்போ திமுகவுக்கு ஒரு கடுமையான நெருக்கடியும் இருக்கு. நெருக்கடியா இருக்குன்னா, இப்போ இந்த தேர்தலில் கூட உளவுத்துறை சில ஒரு முக்கியமான ஒரு குறிப்புகளை வந்து முதல்வர்கிட்ட கொடுத்துருக்கு.
ம்
காரணம் என்னன்னா, இந்த தேர்தலில் நீங்க அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், காவல்துறையினர் வந்து பெரிய லெவல்ல சாதகமா இல்லை.
கொடுத்துருக்காங்க. ம் இல்லை.
யாருக்கு?
ம் திமுகவுக்கு.
தமிழக அரசுக்கு, திமுக அரசுக்கு, தமிழக அரசுக்கு சாதகமா இல்லை.
ம் வழக்கமா அரசு ஊழியர்களுடைய ஓட்டு வந்து இந்த தபால் ஓட்டுகளை என்னமோ தெரிஞ்சிடும், எல்லாம் திமுகவுக்கு தான் இருக்கும்.
நல்லா இருக்கும் இருக்கும் ஆமா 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 இருக்கும். பட் இந்த முறை வந்து அந்த மாதிரி இல்லை.
இல்ல
ஸோ இதை நீங்க ரொம்ப கவனத்தில் கொள்ளணும்னு சொல்லி உளவுத்துறை வந்து ஒரு ரிப்போர்ட் போட்டிருக்கு, முதல்வருக்கு கொடுத்துருக்கு.
ஒரு நோட்டு போட்டு விட்டுருக்க போட்டிருக்கு.
ஸோ முதல்வர் வந்து வந்து இதெல்லாம் வந்து ஒரு மனசுல வச்சு ஒரு சில முடிவு, முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். உண்மைதான். காரணம் என்னன்னா, அவர் என்ன நினைக்கிறாரு, ஒரு பக்கம் எதிர்கட்சிகளுடைய விமர்சனம், இன்னொரு பக்கம் உள்கட்சியிலேயே உள்ள சில பிரச்சனைகளை நம்ம இதுல நம்ம ஒரு பெரிய மனிதாபிமானம், இந்த பெரும் பெருந்தன்மை, நட்பு, பரந்த மனப்பான்மை, இதெல்லாம் இதுக்கெல்லாம் இனிமே நம்ம இடம் கொடுத்தோம்னா நீங்க அரசையும் விட்டுருவோம், கட்சியையும் விட்டுருவோமோங்கிற ஒரு வருத்தங்கள் வந்து வருத்தம்.
ம் நட்பு நட்பு சீனியாரிட்டி ம்
ரெண்டாவது அவருடைய எண்ணமும் இருக்கு, முதல்வருக்கு வந்து இருக்கு.
இருக்கு. ம்
காரணம் என்னன்னா, நம்மளத்தோட முடிய போறது இல்லை, அதாவது ஸ்டாலினோட முடிய போறது இல்லை திமுகவுடைய வரலாறு.
ம் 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 ம்
இந்த அடுத்த கட்டம் இருக்கு. உதயநிதி இருக்காரு, உதயநிதிக்கு அப்புறமும் பல பேர் வருவாங்க போவாங்க. ஸோ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னாடியே சில நல்ல முடிவுகளை எடுத்து இன்னும் கொஞ்சம் கட்சியை ஸ்ட்ராங் பண்ணணும், கவர்மெண்ட்டையும் ஸ்ட்ராங் பண்ணணுங்கிறது அவருடைய நினைப்பு.
ம்
ஃபர்ஸ்ட்டு நீங்கள் சொன்ன மாதிரி சொல்லிட்டீங்கல்ல, சீனியர்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்
சீனியர்கள்ல என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு டிஸ்கஸ் பண்ணதில் சீனியர்கள் கண்ணுமையாக நாற்பது வருஷம் திமுக உழைச்சவங்க, அஞ்சு ஐம்பது வருஷம் உழைச்சவங்க இருக்காங்க.
ம் ம்
அவங்க தான் சீனியருங்கிறவங்க அடிப்படையில் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த குடும்பத்தில் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம், கட்சியில் கட்சியில் ஒரு வாய்ப்பு கொடுப்போம், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம்
ஆனால் தொடர்ந்து அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தாருக்குமே நம்ம கொடுக்க முடியாது.
ம் ஆ
குடும்பத்தில் ஒருத்தர் அவர் சீனியர்னா அவர் அப்பாவாக இருந்தாருன்னா அப்பா, மகனாக இருந்தால் மகன் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவை, ஒரு கடுமையான முடிவு தான் எடுக்க போறாரு முதல்வர், எடுத்துட்டாருன்னு சொல்கிறாங்க.
ம்
இப்படி அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் துரைமுருகன் வந்துடுறாரு, இப்போ இருக்கிறதுல டிஆர் பாலு வரார், ஐபி வரார், அவங்க பசங்கள்லாம் வந்துட்டாங்க.
ஆ
இப்போதான் வந்து அமைச்சர் நேருவோட பையன் வந்து இப்போ நின்றுருக்காரு, இப்போதான் வரப்போறாரு அவர்.
ஆமா, எம்பி தேர்தலில் நின்றுருக்காரு.
ஆமாம் வரப்போறாரு. நீங்க ஏற்கனவே பொன்முடி பையன் வந்துட்டார், பொன்முடியும் இருக்காரு, பொன்முடி பையன் வந்துட்டார்.
ஆ இருக்காரு.
என்ன இந்த காரணம் தெரிஞ்சிச்சோ என்னமோ தெரியல, நீங்க எம்ஆர்கே பையன் வந்து நிக்க போறாருன்னு சொன்னாங்க. நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம்.
ஆமா ஆமா, அதே மாதிரி ஏவா வேலு பையனும் நிப்பான் அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
என்ன அவர் பையன் நிக்க போறாருன்னு சொன்னாங்க. ரெண்டு பேருமே ஒதுக்கிட்டாங்க, பசங்களை ஒதுக்கிட்டாங்க.
ஒதுக்கிட்டாங்க.
காரணம் என்னன்னா, ஒருவேளை இந்த மாதிரி பிரச்சனைகள் தங்களுக்கு வந்துருமோன்னு ஒரு பயம் என்னன்னு தெரியல.
அத கே பிளான் மாதிரி இவர் ஒரு பிளானை வச்சு குடும்பத்துக்கு ஒண்ணுதான்னா
ஆஹ் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அவர் பெரிய சங்கடத்தம் ஆயிருங்கிறதுனால தெளிவா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்களாம் கொஞ்சம் ஒதுக்கிட்டாங்க ஒதுக்கிட்டாங்க.
வாரிசுகளை ஒதுக்கிட்டாங்க.
ஆனா இந்த தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறம், அதாவது நம்ம உதயநிதியை கொண்டாடுறோம்னு சொன்னோம்ல, உதயநிதி கொண்டாடுறப்பயே சீனியர்கள் சில பேரை அமைச்சர்கள்லேருந்து கழட்டி விட்டுட்டு யங்ஸ்டர்ஸை கொண்டாடலாம் அப்படின்னுங்கிற மாதிரி நினைக்கிறாரு.
ம் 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 சரி சரி. ஆ
காரணம் என்னன்னா, தான் பையனை மட்டும் கொண்டாந்தா நல்லா இருக்காது. ஸோ இன்னும் ஒரு அஞ்சாறு புதிய மந்திரிகள், இளம் மந்திரிகளை கொண்டாடலாம் அப்படிங்கிறது முதல்வருடைய ஒரு எண்ணமாகவும் இருக்கு.
ம் ம் ஆ எண்ணமா இருக்கு.
அந்த வகையில் சில சீனியர்களுக்கு கல்தா கொடுக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இல்லை, கிட்டத்தட்ட முடிவு பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க.
ம் வாய்ப்பு இருக்கு. ஆ சரி சரி
இது வந்து திமுக ஒரு பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுக்கும்.
கொடுக்கும்.
ஏன்னா ரொம்ப நாளா ஆமா கரெக்டு தான்.
தொண்டர்கள் மத்தியில் அதை தான் எதிர்பார்க்கிறான். நல்ல உழைக்கிற தொண்டர்கள் வந்து அதை தான் எதிர்பார்க்கிறாங்க.
நீங்க அண்ணா திமுக திமுக காரங்களுக்கும் இதுதான் வித்தியாசம்னு பல நாள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
வித்தியாசம். ஆமா ஆமா ஆமா.
ஸோ முதல்வர் என்ன நினைக்கிறாரு, ஏன் சாதாரண ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுக்க கூடாதா, ஏன் இந்த ஒரு ஃபார்முலாவை மாற்றணும், அந்த மாற்றும் கொஞ்சம் மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறாரு.
ம் அதே ஆளுங்களுக்கு தானா?
அதனால அவர் கண்டிப்பா சீனியர்களுக்கு வந்து ஒரு கல்தா கொடுக்க போறாங்க. அதே மாதிரி அது வந்து அரசர், அதாவது என்ன அமைச்சரவையில் அந்த கல்தாவாக போதா கட்சியில இருக்க போதான்னு ஒரு ஒரு கேள்விக்குறி வருது.
கட்சியில
ஏன்னா வச்சுக்கோங்கன்னா சில பேர் என்னன்னா பார்த்தீங்கன்னா அமைச்சராகவும் இருப்பாங்க, கட்சியிலையும் பதவியில் இருப்பாங்க.
சரி, கட்சியிலையும் முக்கிய பதவியில. ஆமா.
ஸோ அவர் எப்படி முடிவு எடுக்க போறாரு?
ம்
ஒன்று அவங்களை கட்சியிலேருந்து அவங்களை கல்தா கொடுக்க போறாரா, இல்லை நீ வந்து அமைச்சரவையிலேருந்து கல்தா கொடுக்க போறாராங்கிறதும் ஒரு கேள்வி இருக்கு. ஆனா பெரும்பாலும் அமைச்சரவையிலேருந்து தான் அவர் கல்தா கொடுக்க போறாரு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு அறிவாலய வட்டாரம் நம்மளுக்கு சொல்லுது. என்ன காரணம்னா, சீனியர் அவங்கள கட்சியில பயன்படுத்திக்குவோம், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம் சரி,
அவங்க குடும்பத்துல யாராவது யங்ஸ்டர் வந்தாங்கன்னா அவங்கள அரசுல பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுல இருக்காரு.
அரசுல பயன்படுத்து.
அந்த வகையில இந்த ஒரு கோபத்துல கூட நேற்று அவர் முதல்வர் வந்து அந்த இது நான்காம் ஆண்டு துவக்க விழாக்கு போய் போன போனார்ல, அப்ப நீங்க சொன்னீங்கல்ல சில பேர் போகலையேன்னு, சீனியரே கூட போகல, அவங்களுக்கு அந்த வருத்தமா இருக்கலாம், அந்த வருத்தத்தின் அடிப்படையில் கூட அவங்க போகாம கூட இருந்திருக்கலாம் அப்படிங்கிறத நீங்க பலரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
நினைவிடத்துக்கு போனார் இல்லையா? சில சீனியர்களை கூட
ஆமா, இது நல்லா இருக்குமா? இது உண்மையான ஒரு சரியான சூழ்நிலை இருக்குமா?
இல்ல, இது கண்டிப்பா திமுகவுக்கு ஒரு கட்சிக்கும் சரி அந்த அரசுக்கும் சரி ஒரு புது ரத்தம் பாய்ச்சி ஆகணும். அது காலத்தின் கட்டாயம்.
கண்டிப்பா கண்டிப்பா
அப்பந்தான் நம்ம இருபத்தாற சந்திக்க முடியும்.
கரெக்ட் கரெக்ட்.
இல்லைன்னா இப்ப இந்த தேர்தலில் கூட, இந்த மக்களவை தேர்தலில் கூட திமுகவுடைய ஒரு பணியும் மக்கள்கிட்ட ஒரு ஆதரவும் எதிர்பார்த்த அளவு திமுக கிடைக்கல.
இல்ல இல்ல உண்மைதான் உண்மைதான்.
ஆனா வெற்றி பெறுங்கிறது இருக்கு.
ஆமாமா, அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை இல்ல இல்ல கண்டிப்பா
ஏன்னா களத்துல எதிரிகள் இல்லை, அதனால வெற்றி அந்த அளவு தான் இருக்குதே தவிர திமுக பெரிய ஒரு சாதிச்சு இப்ப பிரச்சாரம் பண்ணாங்க, ஆதரவு அபரிவிதமா கிடைச்சதுங்கிற மாதிரி இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா
அதனால திமுகவுக்கு புது ரத்தம் பாய்ச்ச வேண்டியது காலத்தின் கட்டாயம்.
கட்டாயம். அதனால அவர் முதல்வர் எடுக்கக்கூடிய இந்த ஒரு முடிவு வந்து ஒரு சிலருக்கு ஒரு வருத்தத்தை கொடுத்திருந்தாலும் நீங்க நீங்க சொல்ற மாதிரி கட்சி தொண்டர்கள்ட்ட மிகப்பெரிய ஒரு ஆதரவு கிடைக்கும், அதுல ஒன்றும் மாற்றமே கிடையாது.
ஆமா, வரவேற்பு பெறும், மாற்றம் இல்லை.
ஏன்னா நீங்க அடுத்த வருஷத்துல பட்ஜெட்டோட முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன், அதுக்கு அடுத்த வருஷம் நீங்க பட்ஜெட் கூட பெருசா முழுசா போட முடியாது.
ம் போட முடியாது.
ஸோ நீங்க அடுத்த எலெக்ஷன் பட்ஜெட் அடுத்த வருஷம் ஆமா போடலாம், அவ்வளவுதான்.
இன்னும் ஒரு பட்ஜெட் போடலாம், அவ்வளவுதான்
அந்த ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறதுனால நீங்க நெருக்கடியா அடுக்கடுத்து அடுத்தடுத்த விஷயங்கள்ல முடிவெடுக்க போறாங்க. அதனால இந்த ஜூன் ஜூலைல இந்த விஷயங்கள் வந்து கண்டிப்பா திமுக சில மாற்றங்களும் அமைச்சரவையில் சில மாற்றங்களும் கண்டிப்பா இருக்குன்னு சொல்றாங்க.
இருக்கும்.
இதை தான் நம்ம பார்க்கணும், என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம்.
பார்ப்போம்.
நன்றி, வணக்கம்.